இந்த மண்ணில என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத்தந்த தலைவன் தந்தை பெரியார்.
இந்த மாதிரி இருங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
இந்த மண்ணில
நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல, அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல. உன்னையே சூத்திரன், உன்னை வேண்டாம் வேண்டாம், உன்னை அதுன்ட்டா, உன்னை விட்டு போறேன் விட்டு போறேன்னு செந்தில் என்ன சொல்லுவாரு, happy birthday day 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 happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டவரு.
இப்ப ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சால இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல? இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேக்குற? என்ன ஒன்ட்டா இருக்கு.
இல்ல, நீங்க
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
எதை பார்த்து அந்த அந்த வார்த்தை சொன்னீங்க? உடல் இச்சைன்னு எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனதா அது இல்ல போலின்றிய. நான் தான் அனுப்பினேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப தின்ட்டு அடிச்சியா இல்லையா? இதே பேசினாருன்னு சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை போடு.
இல்ல அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்புனாதான் ஏற்கல, இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி எந்த ஆதாரமும்
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீ இங்க வர கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும் பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
கேக்குறாங்கன்னு சொல்றேன்.
எது எது இல்லை நான் அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீங்கன்னா அது எங்க இருக்கு? ஒட்ட இருக்கு, வெளியிடுங்கிற.
பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார். இந்த மண்ணில என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார். இந்த மண்ணிலே
தானே சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை போடு.
இல்ல, அந்த வாசகத்தை வீடியோ பார்த்துட்டீங்களா? படிச்சு
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்கு நான் அனுப்புனாதான் ஏற்கல, இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி எந்த ஆதாரமும்
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீ இங்க வர கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறேன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா
வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார்.
செந்தில் என்ன சொல்லுவாரு, happy birthday day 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 happy birthday day day, அந்த மாதிரி டே போட்டவரு.
இந்த மண்
இப்ப ஆதாரம் இல்லைன்னு சொன்னாங்க.
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சான்ல, இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல? இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேக்குற? என்ன ஒன்ட்டா இருக்கு.
இல்ல, நீங்க
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
எதை பார்த்து அந்த அந்த வார்த்தை சொன்னீங்க? உடல் இச்சைன்னு எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனதா அது இல்ல போலின்றிய. நான் தான் அனுப்பினேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப தின்ட்டு அடிச்சியா இல்லையா? இதே பேசினாருன்னு சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு அனுப்பின. எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப தின்ட்டு அடிச்சியா இல்லையா? இதே பேசினாருன்னு சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி என்ன? எல்லாரும் சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி என்ன?
இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி என்ன? எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை போடு.
இல்ல, அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா? படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்கு நான் அனுப்புனாதான் ஏற்கல, இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி எந்த ஆதாரமும்
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீ இங்க வர கேள்விதான் கேட்கிற. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும் பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா, இப்படி வா.
புரட்சியாளர் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார். இந்த மண்ணில என்ன அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், இராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார்.
இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேக்குற?
இந்த மண்ணில்
என்ன ஒன்ட்ட இருக்கு.
இல்ல, நீங்க
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
எதை பார்த்து அந்த அந்த வார்த்தை சொன்னீங்க? உடல் இச்சைன்னு எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனாதான் அது இல்ல போலின்றிய. நான் தான் அனுப்பினேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்ல இல்லைன்னு அதெல்லாம் இப்ப தின்ட்டு அடிச்சியா இல்லையா? இதே பேசினாருன்னா சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவம் தானே சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை போடு.
இல்ல, அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்கு நான் அனுப்புனாதான் ஏற்கல, இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி எந்த ஆதாரமும்
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை நீ சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லா தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல,
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடுறோம். ஒரு தடவை போடு.
சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது.
இல்ல, அந்த வாசகம்.
உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார். இந்த மண்ணிலே என்ன அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், இராணுவத்திலே பணி செய்கிறார்கள், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கிறார்கள், இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன் தந்தை பெரியார். மான உணர்வோடும் இன உணர்வோடும் மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த இனத்திற்கு சூடூட்டி சொரணை ஓட்டி சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவன் தந்தை பெரியார். இந்த மண்ணிலே.